Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் அல்லிக்குட்டை பஸ் ஸ்டாப், அதாவது நம்ம பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் அல்லிக்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நானூற்றம்பது சதுரடி இடத்துல நானூற்றம்பது சதுரடியில் வீடுங்க. நானூற்றி ஐம்பது சதுரடி இடத்துல நானூற்றி ஐம்பது சதுரடியில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, வடக்கு வாசலுங்க, டூ பிஹெச்ங்க. வீட்டுக்கு முன்னாடி பதினஞ்சு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. என் வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணா போதும், அவரு வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடு, வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு, குடியிருப்புகள் மத்தியில இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போற வழியில, பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போற வழியில அல்லிக்குட்டை பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நானூற்றம்பது சதுரடி இடத்துல நானூற்றம்பது சதுரடியில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, டூ பிஹெச்சுங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி பதினஞ்சு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. பாருங்க, டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் நம்ம சேனல்ல போற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க அப்பப்போ நீங்க என்கொயரி பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க அப்பப்போ என்கொயரி பண்ணிட்டு அப்பயே போய் இடத்த போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போகிற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்துல பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க. ஸோ அதனால நீங்க அப்பயே என்கொயரி பண்ணி அப்பயே நீங்க இடத்த போய் பார்த்துருங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.